சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோட் தரமாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் ட்ரையாங்கல் காதலை உடைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லடா நாங்கள் உடைக்கிறோம் பாடுறா அப்படின்னு சொல்லி அரோராவும் பார்வதியும் நேத்திக்கு சபதம் வந்து எடுத்திருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு உடைச்சே விட்டுருக்காங்க. ஸோ இதனால் ஃபீல் பண்ணது யாரா அப்படின்னா அரோரா சிங்க்லர் அவர்கள் தான். ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு முத்திரையை வந்து கொடுத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நல்ல காதலாக இருந்து புருஷன் பொண்டாட்டியாக இருந்த சாண்ட்ரா அவர்களும் பிரஜன் அவர்களும் இப்போதைக்கு வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, சாண்ட்ரா அவர்கள் ஏன் இவ்வளோ தூரம் புடிவாதமாக வந்து இருந்துட்டு இருக்காங்க, அண்ட் பிரஜன் அவர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு கேமை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை கொடுத்து அதில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் வச்சிருக்காப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ இதனால ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஆடி போயிருக்காங்க, ஆடி ஏன்னா அப்படிப்பட்ட ட்விஸ்டெல்லாம் வச்சிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ நீங்கள் லைக்கை போட்டு எத்தனாவது லைக் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு ஆர்டின் தரேன். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் 1, அரோரா, பார்வதி, கமருதீன் இவங்க 3 பேர் உட்காந்துக்கிட்டு இந்த ட்ரையாங்கிளை உடச்சே தீரணும் அப்படின்ற முடிவில் வந்து இருக்காங்க. ஏன்னா இதை வச்சே மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களாம் நம்மளை வச்சு வீக்காக நினச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் இதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கே முடிவு பண்ணியிருப்பாங்க பார்வதி. ஸோ 3 பேர் உட்காந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. பார்வதி தன்னுடைய வாதமாக என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, ஆனது ஆகிப்போச்சு, நீங்கள் வந்து ஃப்ரெண்டாக இருக்கீங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கீங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கெடுக்கிறதுக்கு நான் விருப்பம் படலை. அது மட்டும் இல்லாமல் நீ அவகிட்ட பேசுறதுனாலையோ அவன் உங்ககிட்ட பேசுறதுனாலையோ எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, இது இப்படியே கூட கண்டினியூ பண்ணலாம், பட் இந்த ட்ரையாங்கல் அப்படிங்கிறத மட்டும் உடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து தன்னுடைய வாதத்தை வந்து முன் வைக்கிறாங்க. பட் அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி, ஆனால் இது லவ் கிடையாது, அதையெல்லாம் தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் இதை கேட்ட உடனே பார்வதிக்கே ஒரு மாதிரி வந்து இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ஆட் பண்ணுறாங்க அரோரா. அது என்ன அப்படின்னா, கமருதீன் எப்பயுமே பார்வதி கிட்ட சண்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து பயங்கர க்ளோஸாக வந்து பேசுவாங்க. சொல்லப்போனால் பயங்கர எக்ஸ்ட்ரா லவ் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ராவாக கேர் கொடுப்பாங்க. சாப்பிட்டனா, தூங்குனா, இல்லையா, எப்படி, என்ன ஏது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இருப்பான். அதுவே பார்வதி கிட்ட நல்லா பேசும்போது என்னை தனியாக எங்கேயோ விட்டுருவான், நான் சாப்பிட்டனான்னு தெரியாது, தனியாக தூங்கியிருக்கேன், நான் எங்கேயோ இருப்பேன், ஆனால் அதை பற்றி எதுவுமே வந்து கண்டுக்கவே மாட்டான். ஸோ அதனால் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, கமருதீன் என்ன ரொம்பவே யூஸ் பண்ணிக்கிறானோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து கேட்ட உடனே கமருதீனுக்கு ஆக்சுவலாக வந்து கோவம் வந்துடுது. பட் அரோரா இன்னும் கூட நிறைய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எமோஷ்னலாக கமருதீன் அவர்கள் ஒருவேளை நாமினேஷன்லேயே வந்தால் கூட நான் பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். கமருதீன் அழுதான்னா எனக்கும் அழுக வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் எங்களுது. ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஒரு லெவல் இருக்குது, அதெல்லாம் தாண்டி it is not a love but it is a family member, it's like a family அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர் மாதிரி நான் கமருதீனை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது கமருதீன் வந்து அதை ஏற்றுக்க மாட்டார்.
ஏற்றுக்காம என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாகவே என்ன சொல்லுவார்னா, இது வந்து ஒத்து வராது விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அரோராவுக்கு மூஞ்சில் உடஞ்ச மாதிரி வந்து ஆகிடும். ஏன் அப்படின்னா அரோரா என்னன்னா நான் இப்போ சொல்லிட்டேன், எதுக்காக நான் இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன், எதுக்காக நான் இவ்வளோ எமோஷனல் ஆகிறேன் அப்படின்னு கேட்கும்போது கமருதீன் வந்து கிளியராக வந்து ஒன்று சொல்லுவார்ப்பில். அது என்ன அப்படின்னா, பார்வதி கிட்ட நான் சண்டை பிடிச்சதுனால தான் உங்ககிட்ட நான் பயங்கர எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறேன், எக்ஸ்ட்ரா லவ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற பற்றியா, அது எனக்கு வந்து பிடிக்கல. நான் கொடுத்தது வந்து ஒரு ஜென்யூனான ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி சொல்கிற விஷயத்த என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத கமருதீன் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே அரோரா வந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. அழுக ஆரம்பிச்சது உடனே பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கமருதீன் கிட்ட திரும்பியும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. டே தெரியும்டா, நீங்கள் வந்து ஃப்ரெண்டாக தான் இருக்கீங்க, அது ஒரு லெவல் வரைக்கும் தான், பட் அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமை தாண்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பொசசிவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இதெல்லாம் ஒத்து வராதுன்னு நான் சொல்லிகிட்டே வந்திருந்தேன். பட் இப்போ வந்து அவள் என்ன சொல்கிறா பாத்தியா, ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறா. இப்போ அவள் வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா, போய் நீ கன்சோல் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மறுபடியும் அரோரா கூட்டு வந்து பேசுகிறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா அவர்கள் பேசுறதுக்கு தயாராகவே வந்து இல்லை. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு மாதிரி லிட்டரலாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அழுக ஆரம்பிக்கும் போது கமருதீன் வந்து ஹக் பண்ண போகும்போது கையெடுத்து கும்பிட்டு, சாமி உன் அவகாசமே எனக்கு வேணாடா, என்னை ஃப்ரீயாக விட்டா போதுண்டா, எனக்கு துஷாரே போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரலாக கமருதீனுக்கும் அரோராவுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, இதுக்கப்புறம் என்னை விட்டுருங்கடா சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்துருந்தது. பட் அது எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றத நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். இந்த ட்ரையாங்கல் காதல் பிரச்சனை முடிஞ்ச உடனே அடுத்த ட்ரையாங்கல் காதல் பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. அரோராவும் ஆதிரை அவர்களும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க கார்டன் ஏரியாவில். ஸோ அப்போ ஆதிரை வந்து கேட்குறாங்க, ரீசன்ஸ் எல்லாம் நீ கேட்டியா நாமினேஷன் அப்போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன ரீசன் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறது உன்னால் ரிமெம்பர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அரோரா வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரலாக தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து ஆதிரை சொல்லியிருப்பாங்க, victim card men card use பண்ணி இங்கே சில பேரை வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொன்னேன். ஆக்சுவலாக நீ யோசிச்சு பாரு, நான் எந்த இடத்துலையாவது நான் அவனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேனா? இல்லை இல்லை. ஆனால் அவன் என்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணான் அப்படின்னா, நான் லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் டோட்டலாக என்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வேறு மாதிரி கொண்டு போயிட்டான். ஸோ இப்போ அதை கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் வியானா கிட்டெல்லாம் என்னை பற்றி எதுக்காக வந்து திரும்ப திரும்ப வந்து பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்கணும். அண்ட் ஃபைனலாக ஆதிரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நான் வந்து ஒரு ஃப்ரெண்டை தாண்டி ஒரு ஃபீலிங்கில் அவன் கூட வந்து இருந்தேன், நான் பேசினேன் பழகினேன், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது வந்து லவ் கிடையாது அப்படிங்கிறத ஆதிரை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் எஃப்ஜே கிட்ட பேசும்போது அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, ஆதிரை வந்து என்கிட்ட நல்லா பழகுனாங்க, டீப்பாக பழகுனாங்க, லவ் பண்ணுற மாதிரி வந்து இருந்தாங்க, அவங்க ஆக்சுவலாக ஃபீல் வந்துடுச்சு அவங்களுக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து அப்படியே வந்து விரட்டி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னான். ஆனால் வியானாவுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் வராது, அவள் என்ன பண்ணுறா அப்படிங்கிறத அவள் பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு சில விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கா. ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அரோரா சிங்குலர் அவர்கள் வந்து ஆதிரை கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை வந்து அந்த லவ் ஃபீலிங்கோட நம்ம எஃப்ஜே கிட்ட பழகலை அப்படின்ற மாதிரியும், எஃப்ஜே அவர்கள் தான் ஆதிரை அவர்கள் வந்து லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி வேற மாதிரி வந்து திரிச்சு விட்ட மாதிரி வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிரை அவர்கள் வந்து ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க. இது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக பாரு மற்றும் வியானா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோராவை பற்றி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பாருவுக்கு இது தேவைப்படாத ஒரு டாபிக் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து அரோரா கிட்ட பேசியாச்சு. அப்படியே ஏதாவது பிரச்சனை அப்படி இருந்தாலும் அரோரா கிட்ட திரும்பியும் கூட வந்து போய் பேசியிருக்கலாம். மறுபடியும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி இந்த பிரச்சனையை பெருசாக ஊதி பெருசாக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து பாரு திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வியானா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வியானா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே, அவங்க ரெண்டு பேருக்குள்ளர வந்து ஒரு க்ளோஸ்னஸ் வந்து இருக்குது அப்படின்றது அந்த பொண்ணுக்கு தெரியும் தானே. அப்படி இருந்தும் சில விஷயங்களெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. இப்போ ஃப்ரெண்டு, என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு மேலே ஒரு விஷயத்தை வந்து நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஆனால் நேற்று நைட்டோட அது வந்து அப்படியே டக்குன்னு கீழே இறங்குற மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அட அவங்க ஃபிசிக்கலாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு செட் பவுண்ட்ரி வந்து கமருதீன் பண்ணதுக்கப்புறமும் இவங்க எல்லை மீறி சில விஷயங்களை வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு ஒரு கேம் விளையாடுறாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்குது. அதுதான் ஒரு எவில் குணமாக நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் கமருதீனை பொறுத்தவரையிலையும் நான் டிப்ரெஷன் பண்ணி நான் பார்க்குறேன். பாருனா யார், அவ கூட என்ன ஃபீலிங்ஸில் இருக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதுவே அரோரானா யார், அவளுக்கு என்ன ஃபீலிங்ஸோடு நான் இருக்கணும் அப்படின்றது தெரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க கமருதீனை பற்றி. அப்படியே இருக்கார் நம்மளுடைய ஆள். அதுக்கடுத்தா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இவங்களுடைய பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து போயிட்டு இருக்கு. பிரஜன் அவர்கள்கிட்ட சாண்ட்ரா அவர்கள் வந்து பேசவே கிடையாது. ஆக்சுவலாக அவங்க வந்து பெட்ரூமில் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காப்புல நம்மளோட பிரஜன். ஸோ அந்த நேரத்தில் சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகி போகிறாங்க. ஏதாவது பேசுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூட எதிர்பார்த்தோம். ஆனால் எதுவுமே வந்து பேசவே கிடையாது. ஸோ என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் வந்து பிரஜன் கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன பிரச்சனை எனக்கு வந்து தெரியலம்மா, நான் வந்து மேபி இந்த பேண்டுனால இந்த பிரச்சனை வந்துருச்சா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் அவ ஒரு மாதிரி தான் வந்து இருக்கா, காலையிலேயே நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி ஓகே நான் போய் வந்து கேட்குறேன் எங்கே இருக்கா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க தேடுறாங்க. கடைசியாக அங்கே இருக்கா பாருமா அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்லிட்டு அனுப்புகிறாங்க திவ்யாவை. ஸோ உடனே திவ்யா அவர்கள் போயிட்டு வந்து சாண்ட்ரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை, எதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, என்ன எதுக்காக கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பிடிச்சாங்க பாருங்க ஒரு பீட்டு. சாண்ட்ரா அவர்கள் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யாவை வந்து கத்தி விட்டாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தால் உங்களுக்கு என்ன, எனக்கு நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் வந்து இருக்கும், என்னுடைய அப்பா வந்து இறந்த நாள் இது, இறந்த மாதம் இது, எனக்கு அதை நினச்சி ரொம்ப ஃபீலிங்காக வந்து இருக்குது, அப்படி இப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசுகிறாங்க. அப்போ வந்து திவ்யா வந்து சொல்கிறாங்க, அக்கா எனக்கு நிஜமாவே தெரியல சாண்ட்ரா, நீ வந்து கத்தி பேசாத, நீ என்ன கோ த்ரூ பண்ணுற அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஸோ நான் வந்து அப்புறமா கூட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீ எப்படி அந்த மாதிரி வந்து பேசலாம், அப்படி பேசலாம், இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க திவ்யாவை நம்மளோட சாண்ட்ரா அவர்கள். என்னடா வம்பு, நம்ம தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோமா அப்படின்ற லெவலுக்கு வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க திவ்யா. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கூட மோசமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
நம்மளுடைய திவ்யா வந்து சொல்கிறாங்க, நேற்றுக்கு நைட்டு கூட நல்லா தானக்கா பேசிகிட்டு இருந்தேன், திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்றுக்கு நைட் நான் நல்லா பேசிகிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி நான் இப்படி இருக்கக்கூடாதா, என்னோடய ஃபீலிங்ஸ் கூட நீங்கள் வேல்யூ பண்ண மாட்டீங்களா, அதை கூட நான் வந்து பண்ணக்கூடாதா, அது கூட நீங்கள் விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. திவ்யாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி ஓகே, உங்களுடைய ஓன் டைம் வந்து எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி அங்கேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிரஜன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, பிரஜன் அண்ணா என்னென்ன பிரச்சனை, இந்த மாதிரி இறந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே அப்படியே நான் கேட்கும்போது, இல்லையே இந்த மாதம் கிடையாது, அவர் வந்து ஜனவரியில் தானே இறந்தார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, பாவம் போச்சே அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் அதுக்கப்புறம் அவங்க மேலே ஏறினாங்களாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வதியும் கமருதீன் அவர்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் அரோரா பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் அப்பயே வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், மோர் தென் ஃபீலிங்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா, நீ வந்து தெளிவாக வந்து அவகிட்ட சொன்னியா இல்லையா, எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் எக்ஸ்ட்ரா கேரு அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து போய் சேர்ந்துருச்சு. ஸோ அதனால் வந்து அவகிட்ட கன்சோல் பண்ணுறியோ இல்லையோ, அப்போது துஷார் வந்து யார் இப்படியெல்லாம் வந்து உங்ககிட்ட பேசுகிறா அப்படின்னா துஷார் வந்து யார், அப்படிப்பட்டு சில விஷயங்கள் அவ ஏன் பண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்வதி வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் கிட்ட சொல்லி பயங்கரமாக குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, அவள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறா அப்படின்னா நான் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்லிட்டாப்ல. ஸோ அதனால் இதுக்கப்புறம் அரோரா கமருதீனுடைய காம்போ வந்து இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அதுக்காக பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரஜன் அவர்கள், ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து கடைப்பிடிச்சி சூப்பராக ஒரு ஆக்டிங் ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மூன்றாம் பிறை கமல்ஹாசன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிங்கை போட்டிருப்பாங்க. ரியலாகவே சொல்கிறேன், லிட்ரலாக சூப்பராக பின்னி பெடல் எடுத்துட்டாரு, நெயில் பைட்டிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். செம்மையாக வந்து பண்ணியிருந்தார். ஸோ அது பார்க்குறதுக்கு பயங்கரமாக ஒரு 1000 கைத்தட்டல் கொடுத்துருந்தா கூட அதுக்கு ஒர்த்தாக வந்து இருந்திருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. பட் அப்படி வந்து அவர் ஆக்ட் பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா போக்கஸ்லேருந்து வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பிரஜன், அங்கேருந்து போக்கஸ்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி வைக்கும்போது வேறு லெவலில் கேமராமேன் செம்மையாக வந்து பிடிச்சிருக்கீங்க பீட் அப்படின்ற மாதிரி வந்துருந்தது. அதுக்கப்புறம் பிரஜன் அவர்கள் வந்து தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பாராட்டுறாங்க. குறிப்பாக கானா வினோத் அவர்கள், அப்புறம் கமருதீன்லாம் போய் மொத்தமே வந்து கொடுக்குறாப்புல. வேறு லெவலில் பின்னி பெடல் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் முத்தமெல்லாம் கொடுத்து வேறு லெவலில் பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இவ்வளோ பெரிய பாராட்டுக்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுபிக்ஷா வந்து இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்க. சரி ஓகே, நம்மளும் ஒரு பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன இந்த கடல் பாட்டு தானே அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷாவுக்கு வந்து மூஞ்செல்லாம் சுருங்கி போகுது அண்ட் கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் விக்ரமும் சுபிக்ஷாவும் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோதிக்கிறாங்க.
ஸோ விக்ரம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுபிக்ஷா நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, நீ மறுபடியும் மறுபடியும் அதே விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா ஒரு மாதிரி உன்னை கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்போ பார்த்தாலும் மீனவர்கள் அதே பாட்டு அதே விஷயம் மறுபடியும் மறுபடியும் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் நானே வந்து கலாய்க்க தான் செய்வேன். நான் வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு தான் வந்து சொன்னேன், என்னம்மா நீ சொல்லிட போகிற, வழக்கமாக அதே தானே அதே பாட்டு தானே, அப்படி தான் நான் வந்து சொல்ல வந்தேன், நீ கோச்சிக்கிற அளவுக்கு நான் எதுவுமே வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. பட் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வினோத் அவர்களும் அதுதான் வந்து சொல்கிறாங்க, ஏன் நீ எப்போ பார்த்தாலும் அதே வந்து பாடிட்டு இருக்க, நாட்டுக்குள்ளே எத்தனையோ பிரச்சனைகள் வந்துருக்குல்ல, அதை பற்றியெல்லாம் நீ வந்து பாட்டு பாடலாம்ல, எழுதலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் ஒரே விஷயத்தை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுற, கொஞ்சம் பார்த்து பண்ணுமா அப்படின்னு சொல்லி வினோத் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் சுபிக்ஷா வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. பட் விக்ரம் வந்து இன்னும் கிளாரிஃபை பண்ணி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நானே ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் பண்ணேன் அப்படின்னாலையும் அது பயங்கர போரிங்காக வந்து இருக்கும், பார்க்குறவங்களுக்கு வந்து என்னடா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் புதுசாக ஏதாவது பண்ணு, ஒன்றுத்தையே நீ வந்து பண்ணிட்டு இருக்காது, இத்தனை நாள் வந்து இத்தனை பாட்டு பாடிட்ட, உங்களுக்காக வந்து நீ எல்லாமே பண்ணிட்ட, ஸோ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து போ, மறுபடியும் மறுபடியும் அதை பண்ணாதடா ப்ளீஸ்டா, அது வந்து உனக்கு ரீச் ஆகுதுடா அப்படி ரீச் ஆகாதடா அப்படின்ற மாதிரி வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து சொல்லி புரிய வைக்கிறாப்புல. சுபிக்ஷா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கன்னிங்னஸ் மட்டும் குறையவே இல்லை சுபிக்ஷாவுக்கு. என்னடா நம்ம என்ன பண்ணாலுமே இவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்கல்ல, விக்ரம் இதெல்லாம் சரியில்லை விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு அது கடுமையாக தான் வந்து சொல்கிறாங்க. பட் அது காமெடியாக வந்து எடுத்துக்கிட்டாப்புல விக்ரம் அவர்கள். பட் சுபிக்ஷா அவர்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் வந்து ஓகே தான். பட் இருந்தாலும் ஒரே விஷயத்த மட்டுமே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக போர் அடிக்கும். போதுமா மீனவ பொண்ணு தான் நீ, அங்கேருந்தான் வந்திருக்க, கஷ்டப்பட்டு வந்திருக்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து ஃபீல் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஆஸ்பெக்டிவ்லேருந்து நம்மளுடைய விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய சுபிக்ஷாவுடைய ஆஸ்பெக்ட் என்னவா இருக்குன்னா, என்னுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்குது. ஸோ அதை தாண்டி என் உலகமே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசித்து அந்த உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, அதோடைய கடுமையான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சுபிக்ஷாவுடைய ஒரு ஆக்டிங் வந்து இருந்திருக்கும். அந்த கடல் பெண்கள் எவ்வளோ அவதிப்படுறாங்க, அவங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி, சுபிக்ஷாவோட அப்பா இறந்துருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டை வந்து போட்டிருப்பாங்க. செம்மையாக வந்துருந்துருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் லிட்ரலாக அது எபிசோடில் வந்துருந்துச்சு அப்படின்னா நிஜமாகவே சொல்கிறேன், பயங்கரமாக சுபிக்ஷாவுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து கிரியேட் ஆகிருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு ஆக்டிங் வந்து போட்டாங்க. சொல்லப்போனால் மனசெல்லாம் நெருடி பயங்கரமாக கண்ணீர் விடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்கங்க. அது ஒரு மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து மூஞ்ச தூக்கி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, ஒருவேளை நம்ம பேசலாமா, பேசினா அவங்க ஏற்றுப்பாங்களா, எனக்கு எப்படி அவங்கள பார்க்கவும் ஒரு மாதிரி வந்துருக்கு, ஆனால் அவங்க பர்சனல் பிரச்சனைலாம் நம்ம வந்து போனோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நான் வந்து யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம் மட்டுமே கிடையாது, அரோரா வந்து பயப்படுறாங்க, அதே மாதிரி திவ்யா வந்து பயப்படுறாங்க சாண்ட்ரா கிட்ட பேசுகிறதுக்கு. ஸோ ஏன்னா அவ்வளோ ரூட் அண்ட் கன்னிங்னஸ்ஸாக வந்து இருந்துகிட்ருக்காங்க.
சாண்ட்ரா அவர்கள். ஆக்சுவலாக அவங்க அப்பா வந்து இறந்துட்டார் ஜனவரி மாதம் லாஸ்ட் இயர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக அவங்க பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மேலே அக்கறை கொள்ளக்கூடிய ஆட்கள் மேலேயும் பயங்கரமாக எரிஞ்சு விழுந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய உறவுகளை வந்து அவங்க தக்க வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து நம்ம பிரஜன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்காங்க, நீ போய் பேசுனி அப்படின்னு சொல்லி. நான்லாம் பேச மாட்டேன், எப்பயுமே நான் அவளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருவேன். ஸோ அவள் பொறுமையாக ரியலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பேசட்டும், நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரஜன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க அதனால் அவங்க அதாவது பிடிச்சிட்டு நான் தொங்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் கூட சில வார்த்தைகள் வந்து பயன்படுத்தியிருக்காப்புல பிரஜன் அவர்கள். இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் ஒரு கேம்குள்ளே வந்து வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பொசசிவ்னஸ் வந்து இருக்கும். பிரஜன் கிட்ட நிறைய பெண்கள் வந்து பேசுகிறதுனால கூட சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து பொசசிவ் அப்படிங்கிறது வந்து வரலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலே அந்த மாதிரி சில விஷயத்தை வந்து பண்ணாங்க. பாரு மேலேயே ஒரு முத்திரை குத்துறதுக்காக பார்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அதை எப்படி கடந்து போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு கேமுக்குள்ளே தான் இருக்கோம் அப்படிங்கிறத பிரஜன் அவர்கள் வந்து அனலைஸ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ வரைக்குமே சாண்ட்ரா அவர்கள் அதை அனலைஸ் பண்ணவே கிடையாது. ஸோ அப்படி அனலைஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கேம் வேறு மாதிரி இருக்கும், இவங்க கேம் வந்து வேறு மாதிரி இருக்கும். வாடா மாப்பிள்ளை பார்த்துக்கலாம், நீயா நானா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெறித்தனமாக இருக்கும் அந்த கேம் பார்க்குறதுக்கே. பட் இவங்க வந்து எமோஷ்னலாக டேமேஜ் ஆகி உட்காந்து பிக் பாஸ் கிட்டே போய் கன்ஃபெஷன் ரூமில் நான் வெளியேற போகிறேன், என்னால் வந்து முடியல, அவர் எதிர்த்து போராட முடியல, விளையாட முடியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணி அழுதுட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, வேலைக்கே ஆகாது. ஓகேவா? 100க்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70% மக்கள் வந்து அவங்க அழுதுத்துக்கும் கன்ஃபெஷன் ரூமுக்கு போனதுக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நடிப்பு அரக்கி அப்படின்னு சொல்லிட்டு தான் கமெண்ட் வந்து எழுதுகிறாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு கேமை வந்து கரெக்டாக விளையாடினாவே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் வீக்லி டாஸ்க் வந்து கொடுக்கப்படுகிறது. வீக்லி டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெமின் நடிப்பு ராய தர்வீசு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து 2 நெக்லஸ்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். 2 டீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு டீம் வந்து க்ரீன் லைட்டில் இருக்கக்கூடிய தங்க நகையை வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸை வந்து பாதுகாக்கணும். அதே போல் இன்னொரு டீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூவில் நெக்லஸ் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ 2 டீமாக பிரியணும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கேரக்டர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த கேரக்டருக்குள்ளே தான் அவங்க வந்து இருந்துகிட்ருக்கோம். திருடா திருடி அப்படிங்கிற சில வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் எந்த ஒரு டீம் வந்து இன்கேஸ் ஒரு கிரீடத்தை அந்த நெக்லஸை வந்து திருடி வந்து வச்சுருக்காங்க, பதுக்கி வச்சுருக்காங்க டில் இந்த டாஸ்க் வந்து முடிகிற வரைக்கும் அப்படின்னா அதை கண்டுபிடிக்கவே இல்லை எதிர் டீமால் அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ யார் வந்து அந்த நெக்லஸை வந்து லூஸ் பண்ணுறாங்களோ, யார் வந்து அந்த நெக்லஸை வந்து ஏமாற்றம் அடைஞ்சு அதை விட்டுறாங்களோ, ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக நாமினேஷனில் வந்து போவாங்க. அதாவது அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷனில் வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அண்ட் 24/7 வந்து இந்த டாஸ்க் வந்து நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காண்ட் ஆகிட்டானுங்க ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட். ஏன்னா 24/7 வந்து காத்திருந்து யாரெல்லாம் அந்த நெக்லஸை வந்து தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கணும்.
காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலையும் கேரக்டரில் அப்படியே வந்து இருக்கணும். ஸோ அப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க் தான் இது ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ இப்போ அந்த விதத்தில் வந்து டீம் ஏ, டீம் பி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. டீம் ஏவில் வந்து ரம்யா, எஃப்ஜே, பார்வதி, அப்புறம் நாலாவதாக சபரி, ஐந்தாவதாக வியானா, ஆறாவதாக கமருதீன், ஏழாவதாக சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி 7 பேர் வந்துருக்காங்க. டீம் பியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம், அமித், பிரஜன், திவ்யா, கனி, அரோரா, சுபிக்ஷா மற்றும் ஆதிரை அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 8 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீம் பியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. ஸோ இன்கேஸ் இவங்க தோத்துட்டாங்க, இல்லை அந்த நெக்லஸை வந்து அவங்க பறி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் நாமினேஷன்ஸ்க்கு வந்து போவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கெட்டப் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கெட்டப்பில் வந்து எல்லாருமே அசத்தலாக வந்து இருக்காங்க. குறிப்பாக எஃப்ஜேவெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வந்து சிரிப்பு வந்துருச்சு. டேய் யாரா நீ சின்ன புள்ளத்தனமாக வந்திருக்கே அப்படின்ற மாதிரி வந்துருந்தது. வினோத்தெல்லாம் வந்து அட்டகாசமாக வந்து பண்ணுவாப்புல, பேக் டு the form அப்படின்னு தான் வந்து சொல்லணும் வினோத்தை பொறுத்தவரையிலையும். ஸோ விக்ரமும் வந்து பார்த்திங்கன்னா நெயில்ட் it சூப்பராக வந்து பண்ணி நடா தம்பே டேய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்ஆர் ராதா மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து கோவை சரளா மாதிரி வந்து நம்ம பார்வதி வந்து கெட்டப் போட்டிருக்காங்க. அசின் மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர் வந்து கெட்டப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கெட்டப்பை போட்டு சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீம் வந்து இருக்கு இல்லையா, அந்த டீமுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். லாஸ்ட் வீக்கில் கூட வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டாஸ்கில் வின் பண்ணாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஸ்டார்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கூடும். பாயிண்ட்ஸ் கூடுச்சு அப்படின்னா எண்ட் ஆஃப் the week வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி அவங்க வந்து அந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்கும் ஒன்று. அப்புறம் தலைவர் போட்டியில் அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பயங்கரமாக வந்து உட்காந்து தூங்காமல் கொள்ளாமல் அந்த நெக்லஸை பாதுகாத்தா மட்டும்தான் உண்டு. இதுக்கு முன்னாடி எவில் டீமன் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து பார்த்துருப்பீங்க, எவில் வர்சஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை டெவில் வர்சஸ் ஏஞ்சல், இல்லை டீமன் வர்சஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே கான்செப்ட் தான் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஏதாவது அதிசய பொருட்கள் இல்லை ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வைக்கப்பட்டிருந்திருக்கும். ஸோ அது வந்து பயங்கர சுவாரஸ்யமாக வந்து இருக்கும். ஏன்னா டெவிலெல்லாம் எப்படி வந்து ஏஞ்சலாக வந்து மாறுறாங்க, இல்லை மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கும். இல்லை ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து டீமனாக எப்படி வந்து மாறுறாங்க, அதுக்கு என்ன இவங்க பேரம் பேசுகிறாங்க, எப்படியெல்லாம் கேமை வந்து கையாளுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இதுக்கு முன்னாடி சீசன்களில். ஓகேவா? பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவனுங்க எல்லாருமே டெவிலாக தான் வந்து இருக்கானுங்க. இதுலேருந்து எங்கடா நம்ம ஏஞ்சலை வந்து பிரிக்கிறது? அப்படியே பிரித்தாலும் எல்லாரும் போய் டீமனில் தான் போய் சேர போகிறானுங்க. ஸோ அதனால் அந்த ஒரு கான்செப்ட் வேணாம் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு கான்செப்டை வந்து உருவாக்கி கண்டுபிடிச்சி புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த சீசனில் இந்த டாஸ்க்கை. ஆனால் அதை வந்து எப்படி வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ கைஸ், இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.